வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்ன செஞ்சிட்ருக்கீங்க? நான் இப்போ தான் என் டாட்டரை போயிட்டு வேலை இடத்துல விட்டுட்டு, என் பையனை ஸ்கூலில் விட்டுட்டு, அப்படியே கொஞ்சம் ஷாப்பிங் பண்ணிவிட்டு, ஷாப்பிங்னாக்கா துணிமணிங்க அந்த மாதிரி ஷாப்பிங் இல்லை, சாப்பாடு, வீட்டுக்கு வேண்டிய சாப்பாடு, அப்புறம் காருக்கு தேவையான கொஞ்சம் பொருளுங்க, அதெல்லாம் வாங்கிட்டு இப்போ தான் வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்கேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது உங்களுக்கே தெரியும், நான் சொல்லவே தேவையில்லை. அன்றைக்கி வந்துட்டு நான் சொன்னேன் இல்லையா, ஸ்னோ வரலை, வந்த ஸ்னோலாம் மறைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்துட்டு நேற்று கொட்டின ஸ்னோங்க. மழை வந்துச்சுனாக்கா மழையோடு அது அப்படியே போயிடும். ஸ்னோ வந்துச்சுனாக்கா இந்த மாதிரி இருக்க தான் செய்யும். அதுவும் கொஞ்சம் மைனஸ் கொஞ்சம் ப்ளஸ் அந்த மாதிரி இருந்துச்சுனாக்கா, அது மைனஸாக இருந்துச்சுனாக்கா இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த தண்ணி மாதிரி டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இது தெரியாது, வெறும் இந்த ஒயிட் கலரில் இருக்கும் அந்த மாதிரி. பட்டு இப்போ வந்துட்டு டெம்பரேச்சரு ஒரு ப்ளஸ் மைனஸ் அப்படி சொல்லிட்டு போயிட்டு வந்துக்கிட்டு இருக்குதுங்க. நைட்டில் பார்த்தாக்கா ஒரு 0 இல்லைனாக்கா -1 அந்த மாதிரி சொல்லிட்டு, டே டைமில் ஒரு +2 அந்த மாதிரி இருக்குது ஏறக்குறைய. இது எவ்வளோ நாளைக்கு இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஒரு மழை வந்துச்சுனாக்கா அப்படியே எல்லாமே மறைஞ்சு போயிடும். இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டு பக்கத்தில் இது இந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ பின்னால் கொஞ்சம் நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். போய் நம்ம பின்னால் போய் பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாம் கார்டனை பார்க்காதீங்க, பயங்கர அலங்கோலமாக இருக்குது. ஏன்னா இந்த ஊரில் என்னன்னாக்கா வானிலை வந்துட்டு சமமாக இருக்காது இல்லையா, அந்த நாலு காலங்களும் வரும். அதனால் எல்லாமே டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. இந்த மலேசியாவை நம்ம பார்த்தோம்னாக்கா இதுவும் அதுவும் நம்ம எப்படி அந்த டிஃப்ரென்ஸ் வந்துட்டு நம்மளுக்கு நல்லாவே தெரியும். சரிங்களா? இங்கே பாருங்கள், ரொம்ப காணோம், காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாக்கா ரொம்ப காணோம். இங்கே இருக்குது கொஞ்சம் சம்மர் டெக்கு இருக்கு இல்லையா, அதில் கொஞ்சோண்டு இருக்குது. இவ்வளோதாங்க இருக்குது ஸ்னோ வந்துட்டு. அப்புறம் வேறு என்ன, நீங்கள்லாம் என்ன எப்படி இருக்கீங்க? அன்றைக்கி என்னோடய ஃப்ரெண்டு சொல்லியிருந்தாங்க, ஏதாவது இருந்து நீ பேசுகிறது போடு, நாங்கள் கேட்குறோம் அப்படி சொல்லிட்டு. அதே மாதிரி இன்னொரு ஃப்ரெண்டும் சொல்லியிருந்தாங்க. இன்னொன்று சொல்லணும், என்னது, நான் போன வருஷம் வந்துட்டு ஏப்ரல் மாதம் மலேசியாவுக்கு வந்திருந்தேன். மலேசியாவுக்கு வந்திருந்த போது என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தவங்க கூட படித்தவங்க, எனக்கு அவங்கள வந்துட்டு ஸ்கூலா மண்ணுங்கால இருந்து தெரியும். அப்புறம் அவங்கள வந்துட்டு சந்திக்க நேர்ந்தது. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அதாவது அவங்க தங்கையோட நான் எப்பயுமே இல்லை, அப்பப்போ கொஞ்சம் பேசுவேன். அப்போ சடனாக நான் மலேசியாவுக்கு போயிருந்தப்ப அவங்க தங்கையோட பேசிகிட்டு இருந்தப்ப சொன்னாங்க, அக்கா உங்களை பார்க்கணும் அப்படி சொல்லிட்டு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் சரி நமக்கும் ஐயோ இத்தனை வருஷம் சென்று நம்மளை பார்க்கணும் அப்படி சொல்கிறாங்களே அப்படி சொல்லிட்டு நானும் சரி நம்ம சந்திக்கலாம் அப்படி சொல்லிட்டு. ஏன்னா நான் எப்பயுமே அவன் என்னோடய ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்பேன், அக்கா எப்படி இருக்காங்க, பசங்க எப்படி இருக்காங்க அப்படி சொல்லிட்டு. அப்புறம் அவங்கள சந்திச்சேங்க. அதுவும் எங்கள் அண்ணன் பையன் ஒருத்தர் வந்துட்டு பினாங்கில் இருந்தார் முன்ன. அவர் வீட்டுக்கு போயிருந்தேன். அப்போ அவங்க சொன்னாங்க, நாங்கள் இங்கே தான் இருக்கோம், உன்னை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஒரு இடம் நம்ம பேசி வச்சுட்டு அங்கே போயிட்டு மீட் பண்ணோம். ஐயோ! எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு, அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு கூட்டாளியை பார்த்தபோது. அத்தனை வருஷம் சென்று பார்க்குறேன், அவங்க இன்னும் அப்படியே இருந்தாங்க, அப்படியே இருக்காங்க பார்க்குறதுக்கு. இன்னொரு சந்தோஷமான விஷயம் என்னன்னாக்கா, அவங்க அப்பாவை பார்த்தேன் நான். அவரை பார்த்தோன்னே ஐயோ! எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா பழைய காலத்து மனிதர்களெல்லாம் இப்போ நம்ம பார்க்கறதுக்கு ரொம்ப அரிதாக இருக்கு இல்லையா? அவரை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதோடு அவர் வந்துட்டு எங்கள் ஃபேமிலியை பற்றியெல்லாம் பேசினார். எங்கள் குடும்பத்தில் யார் யார் இருந்தாங்க, அவருக்கு தெரிஞ்ச வரைக்கும் அதெல்லாம் பேசினோன்னே எனக்கு இன்னும் சந்தோஷமாயிடுச்சு. ஐயோ! நம்மளுக்கு கூட பிறந்தவங்க அவங்க யாரும் இல்லை இப்போ வந்துட்டு, அவங்கள பற்றி பேசுகிறாங்களே அப்படி சொல்லும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு கேட்குறதுக்கு. அது வந்துட்டு என்னோடய வாழ்க்கையில் ஒரு மறக்க முடியாத ஒரு நினைவு தருணமாக இருக்கும். எப்பயுமே நான் மறக்க மாட்டேன். எதிர்பார்க்காதது அந்த சந்திப்பு வந்துட்டு. அப்புறம் அது மட்டும் இல்லைங்க, அவங்க என்னோடய ஃப்ரெண்டோட பசங்க வேறு வந்திருந்தாங்க. அப்பா பொண்ணுங்க பையன் அப்படி சொல்லிட்டு அவ்வளோ மணிமணியாக இருந்தாங்க பார்க்குறதுக்கு. பேசுகிறாங்க, அவ்வளோ நல்லா பேசுனாங்க பசங்க வந்துட்டு. அது ஒரு சந்தோஷம் இல்லையா? நம்ம கூட்டாளியோட பசங்க பேசுகிறாங்க, நம்மளோட பேசுகிறாங்க அப்படி சொல்லிட்டு. எவ்வளோ பேர் எவ்வளோ அந்த மாதிரி க்ளோஸாக பேசுவாங்க சொல்லிட்டு தெரியல. ஆனால் அந்த பசங்க அவ்வளோ நல்லா பேசுனாங்க. 3 பசங்களும், இப்போ 2 பொண்ணு ஒரு பையன், அவ்வளோ நல்லா பேசுனாங்க. அவங்க வீட்டுக்காரு அப்படி சொல்லிட்டு எல்லாருமே நல்லா பேசுனாங்க. அப்புறம் என்னோடய ஃப்ரெண்டு கூட கொஞ்ச நேரம் அப்படியே பக்கத்துலேயே உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தேன். கொஞ்சம் பழைய நினைவுகள் அதெல்லாம் அப்படி சொல்லிட்டு அவ்வளோ நல்லா இருந்துச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அந்த ட்ரிப் வந்துட்டு. அந்த தருணம் வந்துட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதே மாதிரி இன்னும் நிறைய இருக்குதுங்க மலேசியா ட்ரிப்பில் நான் போயிட்டு வந்தது சொல்லணுன்னாக்கா. அப்புறம் இதில் ஒரு சோகமான நிகழ்ச்சி என்னன்னாக்கா, இப்போ சமீபத்தில் ஒரு போன மாதம் அவங்க அவர் வந்துட்டு, அதான் ஃப்ரெண்டோட அப்பா வந்துட்டு இறந்துட்டார் அப்படி சொல்லிட்டு கேள்விப்பட்டேன். எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. நம்ம இப்போ தானே கொஞ்சம் ஒரு சில மாதங்களுக்கு முன்ன தானே போய் பார்த்துட்டு வந்தோம் அப்படி சொல்லிட்டு. அது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. ஏன்னா திரும்ப திரும்ப அது நினைக்க தோணுது. நம்ம மலேசியா ட்ரிப்பு அப்படின்னாக்கா, அந்த ட்ரிப் போயிட்டு வந்தோம்னாக்கா இதெல்லாம் கொஞ்சம் நினைக்க தோணுது. இதை நினைக்கும்போது அவரோட இழப்பு வந்துட்டு எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது நினச்சி பார்க்கும்போது.
என்ன பிறப்புன்னு ஒன்று இருந்தாக்கா இறப்புன்னு ஒன்று இருக்கும் இல்லையா? அது நம்ம ஏற்றுக்க தான் வேணும். வேறு என்னங்க, நான் இதே மாதிரி நிறைய கதைகள் இருக்குது நான் சொல்கிறதுக்கு உங்களுக்கு. இது நான் உங்களுக்கு வேணும்னாக்கா நான் இதே மாதிரி சொல்கிறேன். ஏன்னா அந்த ட்ரிப்பு முழுதும் எனக்கு வந்துட்டு அவ்வளோ அட்வென்ச்சராக இருந்துச்சு. மலேசியாவுக்கு போயிட்டு வந்தது. அந்த குறுகிய நாட்களில் வந்துட்டு நான் அவ்வளோ பேரை போய் சந்தித்தேன். என்னோட எங்கள் குடும்பத்தில் உள்ளவங்களோட மெம்பர்ஸ், அதாவது அவங்க அண்ணன் அக்கா யாரும் இப்போ இல்லை மலேசியாவில், அவங்களோட பசங்களை போய் பார்த்தேன். எனக்கு அதுவே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இதே மாதிரி நான் கொஞ்சம் கொஞ்சமாக அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் என்னோடய மலேசியா ட்ரிப்பு நான் எப்படி போயிட்டு என்ன பண்ணிட்டு வந்தேன் அப்படி சொல்லிட்டு. இது வந்துட்டு ஒரு ஃப்ரெண்டை தான் நான் போய் பார்த்தேங்க, இது மட்டும் தான் சொல்கிறேன். அப்புறம் நான் நிறைய இன்னும் மித்த ஃப்ரெண்டுங்களை பார்த்ததையும் நான் சொல்கிறேன். என்னோடய ஃபேமிலியை பார்த்ததை பற்றியும் சொல்கிறேன். டைம் இருந்ததுனாக்கா நான் கொஞ்சம் ஃபோட்டோஸ் எல்லாம் அப்லோட் பண்ணுறேன். அப்லோட் பண்ணுறேனாக்கா இந்த அவங்களோட ஃபோட்டோ எல்லாம் என்னென்ன போட முடியுமா என்னன்னு தெரியாது. அவங்கக்கிட்ட கேட்டுட்டு வேணும்னாக்கா நான் போடுறேன். மித்தபடி வேணுனாக்கா ஏதாவது ஃபோட்டோஸ் இருந்துச்சுனாக்கா நான் போடுறேன் உங்களுக்கு. மலேசியாவுக்கு வந்துட்டு போனது. அக்கா பசங்க அண்ணன் பசங்க அப்படி சொல்லிட்டு எல்லாருமே வந்து சேர்ந்துட்டாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அந்த ட்ரிப், ஹோல் ட்ரிப்பே அவ்வளோ நல்லா இருந்தது. சரிங்க, நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை வணக்கம், வணக்கம், வணக்கம்.